நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைய சமுதாயத்தை, இளைஞர்களை எப்படி உருவாக்கிவிட்டு சென்றார்களோ அந்த நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை உயிருக்கு மேலாக நேசிக்கின்றோம் என்று மாறுதட்டிக் கொள்ளுகிற இந்த இஸ்லாமிய இளைஞர்களிடத்தில் இன்றைக்கு பக்குவமும் ஆற்றலும் சரியான முறையிலே செயல்முறைப்படுத்தப்படுகிறதா? பல இளைஞர்களுக்கு மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் தெரிவதில்லை, மார்க்கத்தினுடைய அறிவுரைகள் புரிவதில்லை, மார்க்கத்தில் ஒரு ஈடுபாடு இருப்பதில்லை, மார்க்கத்தினுடைய கொள்கையை தீர்மானிக்கிறதுக்கு கூட என் நண்பன்லாம் எங்க இருக்கிறான் அங்க போய் சேர்ந்துக்கிறேன். ஷிர்குல, பிதஅத்துல, மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்கள்ல, இறைவன் தடுத்த ஹராமாக்கிய காரியங்கள்ல நாலு பேர் சேர்ந்து நின்னா, என் ஃப்ரெண்ட் எல்லாம் இருந்தா, என் நண்பர்கள்லாம் இருந்தா, அதனால நான் போய் விழுந்தேன் அல்லா இடத்துல சொல்லி தப்பிக்க முடியுமா? ஓ அறிவு எங்க போனுச்சு? அறிவை கொடுத்தன்ல, ஆற்றலை கொடுத்தன்ல, சிந்திக்கின்ற திறனை கொடுத்தன்ல, இளமையை கொடுத்தன்ல, உன் அறிவு எங்க போனுச்சு? அவன் போறானா போ, நீயும் போய் விழு, இப்படிதானே இருக்கும்.